இப்போ நம்ம வந்திருக்க இடம் வாத்து வளர்க்குற இடங்க. எப்படிலாம் வளர்க்குறாங்கன்னு அப்படியே கொஞ்சம் பார்ப்போங்க. எல்லாம் வாத்து சின்ன குஞ்சுகள்னு நினைக்கிறேன். ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. ஆஹா ஆஹா, சிறப்பு சிறப்பு. எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம இது ஒரு பண்ணையில் தாங்க எடுத்துக்கிட்டு இருக்கோம், வாத்து பண்ணையில். எல்லாம் இப்போ தான் பொரித்து அப்படியே சிறு குஞ்சுகளாக வெளியே வந்திருக்காங்க. மிக்க அழகாக இருக்குது. பரவாயில்ல, மக்களும் பல நல்ல தொழிலெலாம் இதெல்லாம் நல்ல இயற்கை சார்ந்த தொழில், நல்லா இருக்குது. அப்படியே பாருங்கள், இங்கே தான் கேம்ப்பு மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கு உணவு போடுறாங்க பாருங்கள். அதெல்லாம் அவங்களுக்கான உணவு, வாத்துக்குரிய உணவு அப்படியே காலையில் அவங்களுக்கு போட ஆரம்பிச்சிடுறாங்க. வளர்க்குறாங்க. இவங்க இதில் போய் நீராடுறது. ஓகே, இங்கே பாருங்க, இங்கே ஒரு ரெண்டு பேர் ஜாலியாக அப்படியே நாலு பேர் போயிட்டுருக்காங்க. ஆ ஆ வா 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 வா, சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு இது. எந்த தொழிலும் நல்ல தொழில் தான். மக்களை ஏமாற்றி பிழைக்காத எந்த தொழிலும் நல்ல தொழில் தாங்கிறது இவங்களெல்லாம் பார்க்குறப்ப தெரியுது. பாருங்க எவ்வளோ இயற்கையோடு வாழ்கிறாங்க. இவங்களோட மூலதனமே இதுதான். இதோட இதோட வருமானம் தான். இவங்க தான் இவங்களை அவங்கள வாழ வச்சிட்ருக்காங்க. அழகாக இருக்காங்க. ஏய் குட்டீஸ், சுக்குலு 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 சுக்குலு. Super super super, very nice very nice. ஆஹா, அழகாக போகிறாங்க. சவுண்டு தான் ஒரு சைஸாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல. ஓகே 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 ஓகே. உணவு சாப்பிட பாதி பேர் போயிட்டாங்க. காலை உணவு. Okay okay, super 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 super.
அந்த தம்பி அதற்கான இரையை எல்லாம் உணவு போடுறாங்க பாருங்கள். சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே கூடிட்டாங்க. எல்லாருமே அந்த சாப்பாடை நோக்கி போயிட்டுருக்காங்க. ஓகே, அந்த வாத்து பண்ணையை பார்த்ததில் நமக்கும் ஒரு சந்தோஷம். சூப்பர். பாய். பாதி பேர் சாப்பிட்டுட்டு இப்போ பாதி பேர் எங்கே போகிறாங்கன்னு பார்ப்போம். அவங்க குளிக்க போவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, அதை தான் நோக்கி போயிட்டுருக்காங்க. எல்லாம் இப்போ அப்படியே தண்ணியில் இறங்கிடுவாங்க. அங்கே சாப்பாடு, இங்கே இவங்களுக்கு தண்ணியில் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இற இறங்க இறங்க போகிறாங்க. பாருங்க, அவ்வளோ அழகாக இறங்கிட்டு இவங்க நம்மளை பார்த்தோட கொஞ்சம் பயப்படுறாங்க. அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வரி தண்ணியில் வந்து ஒரு ஸ்டெப்போடு இறங்குவாங்கன்னு நினைக்கிறேன். Okay okay, super. Video பாருங்கள். இது மாதிரி ஒரு பண்ணைக்கு பண்ணையை பாருங்கள். Okay, thank you.